Hi hello friends, welcome back to Karupatti channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி லட்சுமி பூஜை. அதாவது எங்கள் வீட்டில் நான் பௌர்ணமிக்கு இந்த லட்சுமி பூஜை பண்ணுவேன். இது வந்து ஃப்ரைடேவும் பண்ணலாம். ஃப்ரைடே முடியாதனால நான் மந்த்லி ஒன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுனால பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவேன். பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இலை எடுத்துக்கணும். கொஞ்சம் லென்த்தான இலை எடுத்துகிட்டு அதோட நுனி வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு வரணும். வெட்டினது வந்து சாமியை பார்த்துருக்கணும், அதாவது நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். இந்த மாதிரி மஞ்சள் அட்சதை வச்சுட்டு அது மேலே சென்டரில் நம்ம குத்து விளக்கு நம்ம எடுத்து வச்சிடணும். அதில் வந்து நான் 5 திரி போட்டிருக்கேன், 5 முகத்துக்கு. முதற்கடவுள்னால ஃபஸ்ட்டு விநாயகர் பிடிச்சி வச்சு தான் நம்ம ஆரம்பிக்கணும். எந்த ஒரு விசேஷமும் விநாயகர் கண்டிப்பாக இருக்கணும். நான் மஞ்சள் விநாயகர் நான் பிடிச்சி வச்சுருக்கேன். அது ஒரு வெத்தலை இலையிலையோ இல்லை சும்மா இலையிலே நான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் அதுக்கு அருகம்புல் இல்லைன்னா வீட்டில் நம்மக்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை நம்ம வந்து விநாயகருக்கு இப்போ வச்சாச்சு. இப்போ அடுத்து பஞ்சபாத்திரம், உத்ராணி, மணி, தூப தீபம். மெயினாக வந்து மஞ்சள் அட்சதம் இருக்கணும். அதுக்கு பிறகு தூபக்கால், தீபம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதுக்கு பிறகு துளசி, கொஞ்சம் துளசி நம்ம வந்து இப்போ பஞ்ச பாத்திரத்தில் நம்ம கொஞ்சோண்டு இப்போ போட்டுக்கலாம். இப்போ வந்து பவித்திரமாயிடுச்சு அந்த தண்ணி. எப்பயுமே பார்த்திங்கன்னா லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது கொஞ்சமாவது துளசி இருக்கணும். ஏன்னா துளசி தான் வந்து ரொம்ப விசேஷம். பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும்னால நம்ம துளசி வச்சு தான் கும்பிடணும். துளசி இருக்கிற இடத்துல பெருமாள் இருப்பாங்க, பெருமாள் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக வந்து துளசி வச்சு கும்பிடுங்க, ரொம்ப விசேஷம் இந்த பூஜைக்கு. அதுக்கு பிறகு செம்பருத்தி வச்சு கும்பிடலாம், இன்னமும் அது விசேஷம். செம்பருத்தி பூ இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் 2-3 செம்பருத்தி எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வெத்தலை, பாக்கு, பழம், அப்புறம் தேங்காய். மெயினாக தேங்காய் இருக்கணும். இப்போ வந்து நம்ம குலதெய்வத்தையும் நம்ம விநாயகரையும் நினச்சிட்டு நம்ம நல்லபடியாக நம்ம காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம வந்து விளக்கேற்றலாம். நான் வந்து நெய் போட்டிருக்கேன், 5 திரி போட்டு நான் நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டு ஏற்றுங்க, அதுதான் ரொம்ப விசேஷம். இந்த பூஜை ஃப்ரைடேவும் பண்ணலாம், இல்லை அட்லீஸ்ட்டு ஃப்ரைடே முடியலன்னா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணலாம். நான் பௌர்ணமி அன்னைக்கு நான் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப விசேஷம். ரொம்ப சிம்பிளான பூஜை தான். கொஞ்சம் வந்து நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன், அதனால் கொஞ்சம் மேட்ச் ஆகலைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வாய்ஸ் கேட்கல, அதனால் நான் வந்து ரெண்டாவது வாய்ஸ் ஓவர் தனியாக கொடுத்தேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து விளக்கேற்றியாச்சு. அதுக்கு பிறகு ஊதுபத்தி ஏற்றணும். மல்லிகைப்பூ இருந்தாலும் போடலாம், ரொம்ப ரொம்ப விசேஷம். எனக்கு அன்றைக்கி மல்லிகைப்பூ கிடைக்கல, முல்லைப்பூ கிடைச்சதுனால தான் நான் வந்து செம்பருத்தி நிறையா அன்றைக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ ஊதுபத்தி ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம விநாயகருக்கு தான் காட்டணும். ஏன்னா அவர் தான் வந்து முதற்கடவுள். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு காட்டிட்டு தான் நம்ம எல்லா பூஜையும் ஸ்டார்ட் பண்ணணும். விநாயகருக்கு காட்டிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஏற்றி வச்சுருக்கிற அந்த குத்து விளக்கை வந்து நம்ம லக்ஷ்மியாக நினச்சிக்கணும். அதுதான் அங்கே வந்து அந்த சாமி உட்காந்துருக்கு, நம்ம குலதெய்வமும் அந்த லக்ஷ்மி தான், அந்த விளக்கு தான் நமக்கு லக்ஷ்மி. அதனால வந்து எப்படி நம்ம சாமிக்கு பூஜை பண்ணுறோமோ அது மாதிரி அந்த விளக்குக்கு நம்ம பண்ணி ஆரம்பிக்கணும். அதுக்கு பிறகு அங்கே வச்சுருந்த நான் அந்த விநாயகர் எடுத்துகிட்டு வந்து விளக்குக்கு முன்னாடி வச்சுடுவேன். ஏன் அப்படின்னா குங்கும அர்ச்சனை அதெல்லாம் நான் பண்ணுவேன். அதனால இந்த மாதிரி ஒரு வெத்தலை எடுத்து வச்சுட்டு அதில் தான் நான் குங்கும அர்ச்சனை பண்ணுவேன். அதனால் விநாயகரை வந்து அதுக்கு முன்னாடியே நான் வச்சுடுவேன். குங்குமத்தால் பண்ணலாம், அட்சதனால் பண்ணலாம், மல்லிகைப்பூ இருந்தால் பண்ணலாம், காசு 5 ரூபாய் காயின் இருந்தால் கூட நம்ம பண்ணலாம். ஆனால் மெயினாக நான் குங்குமத்தால் மட்டும்தான் நான் பண்ணுவேன். அட்சதை இருந்ததுன்னா கொஞ்சம் அட்சதைலையும் பண்ணிவிடுவேன். ஆனால் மெயினாக குங்குமத்தில் பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம டெய்லி அந்த குங்குமம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 108 போற்றி சொல்லுங்கள். லக்ஷ்மி போற்றி நிறையா யூடியூப்லலாம் இருக்குது, நிறையா சாரி கூகுளில் சர்ச் பண்ணால் நிறையா வரும். அதில் பார்த்து நீங்கள் 108 போற்றி லக்ஷ்மி போற்றி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அன்றைக்கி வந்து பால் பாயாசமோ இல்லை பாலோ ஏதோ வெள்ளை பொருளானது, தயிர் சாதம், பால் பாயாசம் அந்த மாதிரி. நான் வந்து அன்றைக்கி பாலில் கற்கண்டு போட்டு நான் பால் மட்டும் வச்சுருந்தேன். இப்போ பூஜை பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணால் நம்ம தூபம் காட்டணும். எப்பயுமே விநாயகருக்கு காட்டிட்டு நம்ம விளக்குக்கு காட்டணும். தூபம் காட்டியாச்சு. அதுக்கு பிறகு நம்ம வந்து தேங்காய் உடைக்கணும். தேங்காய் இல்லாமல் உடைக்காமல் பூஜை பண்ணாதீங்க, தேங்காய் ரொம்ப முக்கியம். நான் வந்து சாமியை பார்த்து உட்காந்துருக்கேன். இது ஈஸ்ட் பக்கம் உட்காந்து பண்ணலாம். நான் சாமியை பார்த்து உட்காந்துருக்கேன் மேற்கு. கீழே வந்து ஒரு ஒயிட் கலர் துணி விரிச்சுக்கோங்க, இல்லை மேட் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பாய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பலகையில் உட்காந்துக்கோங்க. ஒரு சின்ன பலகை இருந்தாலும் போதும், அதில் கூட உட்காந்துக்கலாம். வெறும் தரையில் கீழே உட்காராதீங்க. நான் வந்து ஒரு ஒயிட் துணி விரித்து நான் உட்காந்துருக்கேன். அதுக்கு பிறகு இப்போ தீபம் ஆராதனை காட்டுறோம். ஆர்த்தி காட்டிட்டு அதே மாதிரி தான் விநாயகருக்கு ஃபஸ்ட்டு காட்டிட்டு அப்புறம் விளக்குக்கு ஃபுல்லாக ஆர்த்தி காட்டணும்.
இப்போ வந்து விளக்குக்கெல்லாம் ஆர்த்தி காட்டிட்டு நம்மளும் ஆர்த்தி எடுத்துக்கணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி எந்திரிச்சு நின்று ஆர்த்தி காட்டிட்டு உள்ளே இருக்க நம்ம பூஜை ரூமில் இருக்கிற சாமிக்கு நம்ம வந்து ஆர்த்தி காட்டணும். இந்த மாதிரி ஃபுல்லாக விளக்குக்கு ஆர்த்தி காட்டிட்டு நம்மளும் சேவிச்சுக்கிட்டு பிரசாதத்தை எல்லாத்தையுமே நம்ம விளக்குக்கு முன்னாடி நம்ம நிராகாரணம் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக அந்த விளக்குக்கு முன்னாடி கீழே வந்து சேவிச்சுக்கணும். ரொம்ப சிம்பிளான பூஜை. இதை ரொம்ப வீட்டில் கண்டிப்பாக பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். நம்ம என்ன நினச்சிட்டு பண்ணாலும் அது நல்லபடியாக நமக்கு நடக்கும். அந்த குங்குமத்தை வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் எடுத்துக்கலாம். நம்ம டெய்லி வந்து நம்மளுடைய மாங்கல்யத்துக்கும் நம்மளும் டெய்லி அந்த குங்குமம் வச்சுட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அதுக்கு பிறகு ஹஸ்பண்டோட காலில் விழுந்து சேவிச்சுட்டு அவர் கையால் நம்ம வந்து குங்குமமும் மஞ்சள் அட்சதை இதெல்லாம் நம்ம வாங்கிக்கிட்டால் இன்னும் விசேஷம். ரொம்ப சிம்பிளான பூஜை இது. வந்து எல்லாருமே வீட்டில் பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை முடிகிறவங்க வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம். இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு நாள் அந்த பௌர்ணமி வர்ற அன்னைக்கு ரொம்ப பண்ணுங்கள், கண்டிப்பாக விசேஷம். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த குத்து விளக்கு அப்படியே எடுத்து நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு அதில் இருக்கிற அந்த துளசியை வந்து நம்ம பீரோவில் காசு வச்சுருக்கிற இடத்துல போய் நம்ம அந்த துளசியை நம்ம வச்சிடணும். ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் உள்ள எதையுமே கீழே போட்டுறாதீங்க. அட்சதை இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த பால் பிரசாதம் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நம்மளால் என்ன முடியுதோ அதை கொடுப்போம். இப்போ பூஜை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. மாட்டுக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா மாட்டுக்கு கொண்டு போய் கொடுப்போம். 2 பழமோ இல்லை அவல் பச்சரிசி அந்த மாதிரி ஊற வச்சு மாட்டுக்கு பிசைஞ்சு கொடுப்போம். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அத்தை மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. அது காலெல்லாம் கழுவி விட்டுட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் நெத்திலெல்லாம் குங்குமம் வைக்கணும். அப்புறமேட்டு எப்படி நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை வீட்டில் பண்ணோமோ அதே மாதிரி தான். ஏன்னா கோமாதான்றது வந்து எல்லா சாமியும் இருக்கிற ஒரே இடம் பசுமாடுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஊதுபத்தி எல்லாம் நம்ம எப்படி வீட்டில் நம்ம பூஜை பண்ணோமோ சாமிக்கு அதே மாதிரி அங்கே பூஜை பண்ணணும்.
கொஞ்சம் பயந்து பயந்து வந்து இந்த மாட்டுக்கிட்ட பயம் போகவே மாட்டேங்குது. இந்த மாதிரி ஆர்த்தி காட்டிட்டு மஞ்சள் அட்சதை நம்ம எடுத்துகிட்டு போயிருப்போம். அதெல்லாம் எடுத்துக்கோங்க ரெடியாக. அந்த மஞ்சள் அட்சதையும் கொஞ்சம் எடுத்து மாட்டு மேலே நம்ம கொஞ்சோண்டு போடணும் மஞ்சள் அட்சதையும். இப்போ மாட்டுக்கு பழம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை பாவம் வாழைப்பழத்தை கீழே போட்டுட்டேன். நான் கொடுக்காம பயந்து பயந்து அதுக்கு பிறகு தான் நான் கொடுத்தேன். கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்புறமேட்டு நம்ம பிரசாதம் மாட்டுக்கும் கொடுத்துட்டு நம்ம மாடை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கிட்ட கீழே விழுந்து நம்ம சேவிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். இவ்வளோ தான் இந்த பூஜை, ரொம்ப சிம்பிள். இதை கண்டிப்பாக வீட்டில் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக பார்க்கலாம். பாய்.